அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் தன்னுடைய யூடியூப் வலையொலியில் ஒரு குறிப்பிட்ட காணொலியை பதிவேற்றம் செய்து அந்த பதிவேற்றப்பட்ட காணொலியினால் அந்த வீடியோவினால் வந்த வருமானத்தை உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி உத்தரவிடுவதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, போதைப்பொருள் கடத்தல் தொடர்புடன் திரைத்துறையில் திரைப்பட தயாரிப்பு நிறுவனமாக இருந்து வருகின்ற லைக்கா நிறுவனத்தையும் இணைத்து லைக்கா நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பும் வகையிலும் லைக்கா நிறுவனத்தினுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் சவுக்கு சங்கர் காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கிறார் என்று சொல்லி லைக்கா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றது. அப்படி தொடுக்கப்பட்ட வழக்கில் லைக்கா நிறுவனம் என்ன சொல்லிருக்குதுன்னு பார்த்தா, லைக்கா நிறுவனத்தினுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்குமாறு பதிவேற்றம் செய்த அந்த காணொலியை, அந்த வீடியோவை நீக்கம் செய்ய வேண்டும். லைக்கா நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பிய குற்றத்திற்காக, அவதூறு பரப்பியதற்காக ஒரு கோடியே ஆயிரம் ரூபாய் நட்டஈடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் லைக்கா நிறுவனம் வழக்கு தொடுத்திருக்கின்றது. அந்த வழக்கு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையின் போதுதான் லைக்கா நிறுவனம் மீது அவதூறு பரப்புகின்ற அந்த காணொலியின் மீது வந்த வருமானத்தை, அந்த பணத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது மட்டுமல்ல, போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக லைக்கா நிறுவனத்தை இனி இணைத்து பேசக்கூடாது, இனி லைக்கா நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பக்கூடாதுன்னு சொல்லி தடை விதித்தும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த சவுக்கு சங்கர் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி பேசுவதையே வழக்கமாக கொண்டிருப்பவர், தமிழ் தேசியத்தை எதிர்ப்பவர், தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதையே ஏளனமாக பேசுவதும் இழிவாக பேசுவதையுமே குறிக்கோளாகவும் நோக்கமாக கொண்டவர். அதிலும் குறிப்பாக நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் அவருடைய தம்பிகளையும் அவதூறாக முடிந்த போதெல்லாம் பேசுவதையும் ஒரு வழக்கமாக கொண்டிருப்பார். சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் பேசியிருந்தார். இவங்களால சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவங்க என்ன நாட்டை காப்பாற்ற போறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு பொது மேடையில இவருக்கு சம்பவம் செஞ்சு விட்டிருந்தார். இனியும் இந்த சவுக்கு சங்கர் நாம் தமிழர் கட்சி குறித்து, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து, தமிழ் தேசியம் குறித்து அவதூறாக ஏதாவது ஏடாகுடமாக இல்லாததை பொல்லாததை அவதூறாக பேசினால் அவருக்கு என்ன நடக்குமோ எதிர்காலத்தில் அது நடக்கும் என்பதை எச்சரிக்கையாக இங்கு விடுக்கின்றோம்.